அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து லகு வஜ்ராசனா. லகுனா என்னன்னா சின்னது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். வஜ்ராசனானா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வஜ்ரனா தண்டர் போல்ட்டு, ஆசனானா போஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம். அதான் லகு வஜ்ராசனம். அதுக்கு பயிற்சி ஆசனாவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு முட்டி போட்டு அப்படியே இடுப்பில் வந்து கை வச்சு உங்களோட நல்லா இப்படி வந்து முதுகை வந்து இப்படி வளையுங்க. இதிலே இருக்கலாம். உங்கள் மார்பு பகுதி நல்லா விரியணும், உங்களோட தோள்பட்டை விரியணும். One two three four five six seven eight nine ten. பொறுமையாக வாங்க. வந்துட்டு பாலாசனம் செஞ்சுக்கலாம். One two three four five six seven eight nine ten. முதுகை பின்னோக்கி வளைச்சிட்டோன்னா மறுபடியும் வந்து முன்னோக்கி வந்து வளைக்கணும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த பயிற்சி அப்படியே கவிழ்ந்து படுத்துட்டு கைகள் ரெண்டும் மார்பு பக்கவாட்டில் இப்படி வச்சுக்கோங்க. புஜங்காசனா. நல்லா கையை வந்து நல்லா நீட்டி வச்சுட்டு மார்பு பகுதியை விரிச்சிட்டு தோள் பகுதியை விரிச்சிட்டு பின்னோக்கி பார்க்கணும். இதிலே இருக்கலாம் சில வினாடிகள். பாலாசனா பண்ணிடலாம். பயிற்சி ஆசனங்கள் செஞ்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்று ஆசனம் உடனே வந்து பண்ணிடணும். இல்லைன்னா முதுகு வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம முதுகு வந்து இப்படி பின்னோக்கி வளையும் போது அதுக்கு உடனே அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக முன்னோக்கி வளையிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். உடனே உடனே பண்ணிடணும், இல்லைன்னா அந்த வலி நின்றுடும். அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ணுற மாதிரி ஆகிடும். இப்போது நம்ம ஆசனாக்கு போகலாம். லகு வஜ்ராசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வஜ்ராசனாவில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு மெதுவாக வந்து அப்படியே இப்படி படுத்துக்கோங்க. கை வந்து இப்படி கீழே வச்சுட்டு இப்படி படுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கையுமே எடுத்து இப்படி பின்னாடி வைக்க போகிறோம்.
இந்த முதுகுக்கு பின்னாடி இப்படி வைக்க போகிறோம். நல்லா நல்லா அழுத்திக்கோங்க. நல்லா அழுத்திட்டு அதுக்கப்புறம் கையை அழுத்தி நல்லா இப்படி மேலே இப்படி தூக்கணும். தூக்கிட்டு கையை இப்படி கொண்டு வந்து தலையை வந்து இப்படி கீழே வச்சுட்டு கையை வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. உங்கள் உச்சந்தலை கீழே அழுந்துற மாதிரி இருக்கணும். மறுபடியும் கையை எடுத்துகிட்டு வந்துட்டு இப்படி வந்துடுங்க. இப்படியே மேலே எழுந்திருக்கிறதுனாலும் சரி, நீங்கள் வந்து இப்படி காலையும் நீட்டிடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கும் உடனே மாற்று ஆசனம் பண்ணிடலாம். ஏன்னா முதுகு தண்டை பின்னோக்கி வளைஞ்சது, இப்போ நம்ம முன்னோக்கி வளைய போகிறோம். கைகள் முன்னாடி கொண்டு வந்து கைகள் நல்லா கீழே வச்சு, இது பச்சி மோட்டாசனான்னு சொல்லுவாங்க. கை வந்து எல்போ இப்படி கீழே வைக்கலாம். அப்படி வைக்க வரல அப்படின்னா நீங்கள் இப்படி கூட பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு கூட இப்படி பண்ணலாம். One two three four five six seven eight nine ten. பொறுமையாக மேலே எழுஞ்சிக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது லகு வஜ்ராசனம். லகு வஜ்ராசனா எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கு பயிற்சி ஆசனமும் நம்ம செஞ்சிட்டு இருந்தோம். ஒரு ரெண்டு பயிற்சி ஆசனங்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அது ஒன்று ஒன்றா அப்படியே செஞ்சுட்டே வரலாம். நிறைய முறை வந்து செய்யணும். இதை யார் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறேன். இது பெரியவங்க வந்து செய்ய வேண்டாம், வயசானவங்களாம் வந்து இதை செய்ய வேண்டாம். ஏன்னா வந்து ரொம்ப வந்து பேக் பெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் முட்டி மே முட்டி போட்டுட்டு வஜ்ராசனம் போட்டுட்டு அப்படியே பின்னாடி பெண்ட் பண்ணுறதுனால இது கொஞ்சம் டஃப்பான ஆசனம் மாதிரி தெரியும். அதனால இது பெரியவங்க செய்ய வேண்டாம். குழந்தைங்கள் செய்யலாம், நடுத்தர வயதுங்கள் செய்யலாம், டீனேஜ் செய்யலாம். அவங்கெல்லாம் வந்து எல்லாருமே இது வந்து தாராளமாக செய்யலாம்.
பார்த்துட்டு இந்த ஆசனாவை பார்த்துட்டு இவ்வளோ ஈஸியாக இருக்கேன்னு டக்குன்னு செஞ்சிடலாமும் நினைக்காதீங்க. இல்லை ரொம்ப பார்க்கறதுக்கு கஷ்டமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறவும் வேண்டாம். பயிற்சி ஆசனங்கள் முறையாக எல்லாமே செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம வந்து ஆசனங்கள் வந்து எந்த பக்க விளைவுகள் இல்லாமே வந்து நம்ம தாராளமாக இதை வந்து செஞ்சிடலாம். இது செய்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் மடக்கி வஜ்ராசனத்தில் உட்கார்றதுனால இந்த தொடையோட மேல் பகுதியில் இருக்கிற மசில்ஸ் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு லூசன் ஆகி தரும். அதுக்கப்புறம் நம்ம வளைஞ்சி பின்னாடி வளைஞ்சி வைக்கும் போது என்ன ஆகும்னா நம்ம மார்பு பகுதி நல்லாவே விரியும், தொண்டைக்கு வந்துமே நல்லது. மார்பு பகுதி விரியறதுனால வந்து என்ன ஆகுன்னா உங்களுக்கு நல்லா வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ப்ரீத் பண்ணலாம், நல்லா ப்ரீத் பண்ணலாம். சில பேர் மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி இருக்கிற ஆசனங்கள்லாம் வந்து பண்ணலாம். அதேமாதிரி இன்னொன்று என்னன்னா, தலையை வந்து உச்சந்தலையை வந்து நம்ம கீழே வைப்போம். உச்சந்தலை கீழே வைக்கிறது வச்சு அழுத்துறதுனால என்ன ஆகும்னா நம்ம தலைப்பகுதிகள் வந்து ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே ஜாஸ்தியாக போகும். இந்த ஆசனாவை வந்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யணும். அது பண்ணும் போது சில பேர் தப்பாக வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நெக்கு வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால உடனே எழுந்து மாற்று ஆசனங்கள் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா எழுந்து இந்த நெக்கு வந்து ரொட்டேஷன் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ரொட்டேஷன் பண்ணாலும் உடனே வந்து ரிலீஃப் ஆகிடும். எப்பயுமே வந்து அந்த வலியோடு வந்து செய்யாதீங்க. எந்த இடத்துல எந்த வலி நல்ல வலி, எது வந்து சரியான வலி இல்லைன்னு நமக்கே வந்து செய்ய செய்ய தான் நமக்கு வந்து தெரியும், புரியும். இந்த மாதிரி ஆசனா வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.